ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 6 2024, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, முழு சுத்தம். சுத்தமாக வச்சுருக்காங்களாம்ப்பா, 6 எழுத்து. சுத்தம்னா தூய்மை போடலாம், இது தூய்மை கிடையாது, 6 எழுத்து வருது. சுத்தம் 6 எழுத்துல என்ன போடுறது? தூய்மை, சுகாதாரம். இதுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 1, மேலிருந்து கீழ். வெற்றி பெற்றவர் கழுத்தில் அணிவது, கழுத்தில் அணிவது பதக்கம். வெற்றி பெற்றவர்கள் விரும்பும் பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதே டோனில் கேட்ட மாதிரியே இருக்குது, பதக்கம். சரி, ஒன்றிடமிருந்து வலம் பால ஆரம்பிக்குதுப்பா. முழு சுத்தம் ப என்ன போடலாம்? 6 எழுத்து. பரிசுத்தமா? கரெக்டு, பரிசுத்தம். சரி, 4 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். விசுவாசம் வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை. விசுவாசம்னு என்னது? நம்பிக்கைக்குரியவராக இருப்பது விசுவாசி அப்படின்வாங்க. இக்கு இருக்கிறதுனால நம்பிக்கை, நம்பிக்கை சொல்ல வராங்களா? நான் இம்மான்னு பார்த்துடலாம். இது 9 வலம் இருந்த இடம், கீழே இருந்து மேல் போட்டால் தெரிஞ்சிடும். சின்ன வார்த்தை ஃபஸ்ட்டு இதை போட்டுடலாம். வலம் இருந்த இடம் 9. சபை, சபைக்கு இன்னொரு வார்த்தைப்பா, 2 எழுத்தில் அவை போட்டுடலாம். சபை என்றால் அவை. 9 கீழே இருந்து மேல் ஆள ஆரம்பிக்குது. உலகம், உலகத்திற்கு இன்னொரு வார்த்தை ஆள ஆரம்பிக்குது. உலகம், அகிலம் போடலாமா? அகில உலகம், அகிலம். சரி, இம்மு இக்கு 4 வலம் இருந்த இடம். விசுவாசம் வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை. நம்பிக்கை வரலாம். நான் சொன்ன மாதிரி நாயும் பி இக் சரியாக இருக்கும். நாயும் பி இக்கு. சரி, 7 வலம் இருந்த இடம் கீழே முடியுது. குளக்கரையில் டேஸ் விழுந்தான் வழுக்கி எனவும் சொல்லலாம். வழுக்கி கிடையாதான்ப்பா, ஆனால் விழுந்துட்டான். வழுக்காமல் எப்படி விழுறது? வழுக்கி விழுந்தான், சறுக்கி விழுந்தான், இதுவும் கீழே தான் முடியுது. வழுக்கி விழுந்தான் எனவும் சொல்லலாம். வழுக்கின்னு கொடுத்துட்டாங்க, அப்போ இது விட இல்லை இங்கே. அப்போ வழுக்கிக்கு இன்னொரு வார்த்தை வந்து சறுக்கி, சறுக்கி விழுந்தான். சரி, 6 மேலிருந்து கீழ் ரூல முடியுது. உணவு, உணவுக்கு என்ன போடலாம்? ரூல முடிஞ்சால் சோறு தான். 6 இடமிருந்து வலம் சோன்னு ஆரம்பிக்குது. தளர்ச்சி, தளர்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை சோர்வு போடலாமா? சோர்வு.
சர்ரு இம்மு அப்படின்னு இருக்குது. அது என்ன சரும் அப்படின்னு பார்க்கலாம். நாகம், நாகத்திற்கு இன்னொரு வார்த்தை சர் இம். சர்ப்பமா? சர்ப்பம், சர்ப்பம்னா பாம்பு இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நாகத்தை மட்டுமா குறிக்கும்? அது மொத்த பாம்புகளையும் தான் குறிக்கும். பாம்பு இனத்தை வந்து பாம்பு இனத்தை குறிக்கக்கூடிய சொல் சர்ப்பம்னு. சரி, ஓகே, இங்கே சர்ப்பம் சரியாக இருக்குது. 3 இடம் இருந்து வலம் பால் ஆரம்பிக்குது. மேடு என்பதற்கு எதிரானது கடைசி எழுத்து இல்லை. மேடு அப்படிங்கிறது கடைசி எழுத்து இல்லாத வார்த்தை என்னது? பால் ஆரம்பிக்குது. பள்ளம், பள்ள, இம்மு வந்து இல்லையா. சரி, 2 மேலிருந்து கீழ் ல இருக்குது. இல்லை, 5 கீழ இருந்து மேல் தான் கொடுத்துருக்காங்க. செழிப்பு, செழிப்பு வந்து இன்னொரு வார்த்தை ல இருக்குது, 3 எழுத்து. வளம் போடலாம். வளம், வளம்னா இம்மு முதல் எழுத்த ஆரம்பிக்காதே எந்த வார்த்தைக்கும். எதுங்க வளமை வருமா? அப்போ எம்மு வர வாய்ப்பில்லை, மை வரும். வளமை. இம் வந்து முதல் வார்த்தையாக முதல் எழுத்தாக வராது எந்த வார்த்தைக்கும். சரி, மைனே வச்சுக்கிறேன். காம மயக்கம் பித்து. சரி, 2 இடமிருந்து வலம். காம மயக்கம் பித்து மையின்னு இருக்குது. மையல் போடலாமா? மையல். அப்படி இந்த ஐந்தையும் போட்டுடலாம். 5 இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. மாம்பழத்தில் இருக்கும் உயிரினம். மாம்பழத்தில் இருக்கிறது வந்து வண்டு தாங்க. வண்டு. இங்கே டுல் அப்படின்னு இருக்குது. என்ன டுல் அது? 12 ஒரு பெரிய வார்த்தை இருக்குது. 7 எழுத்து என்னென்னு பார்க்கலாம். 12 கீழ் இருந்து மேல். திருடுதல். திருடுதல் வந்து டூனா டுதல் போட்டுடலாமா? செயலை குறிப்பது. களவாடுதலா? களவாடு இல்லையே, எழுத்து குறையுதே. களவாடுதல் வராது. இது முன்னாடி கேட்டிருக்காங்கங்க ஒரு வாட்டி. இந்த சுவரில் தொலை போட்டு போவாங்க தெரியுமா? கண்ணமிடுதல். கண்ணமிடுதல், கண்ணமிடுதல். இது வந்து கண்ணமிடுதல் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கேன். இதே கேள்வி கேட்டிருக்காங்க முன்னாடி, நான் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். இந்த வந்து குற்றப்பரம்பரை அப்படின்ட்டு ஒரு நாவல் இருக்குது, படித்து பாருங்கள், அருமையான நாவல். அதில் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி கண்ணமிடுதல்னால் எப்படி அப்படின்ட்டு, எப்படி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சுவரில் தொலை போட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போய் இரவோடு இரவாக திருடிட்டு வந்துடுறது உள்ளே இருக்க பொருளை. அதை தொலை போடுறது வந்து எப்படி சத்தம் இல்லாமல் போடுவாங்க. அதுக்கப்புறம் தொலை போட்ட உடனே நேராக உள்ளே போயிட முடியாது. உள்ளே வந்து வீட்டுக்காரன் முழிச்சிட்டு இருந்தானா உள்ளே வந்தோடனே தூக்கி நேராக பிடிச்சிருவான். அதுக்கு வந்து ஆள்காட்டி குருவின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது காலில் வந்து ஒரு சின்ன நூல் மாதிரி கட்டிட்டு அதை உள்ளே விட்டுருவாங்க. அது உள்ளே போகும். உள்ளே போயிட்டு தத்தி தத்தி உள்ளே போகும் அந்த சின்ன துளை வழியாக. முதல்ல ஒரு சின்ன துளை தான் போடுவாங்க. அது வழியாக அது போயிட்டு உள்ளே போய் பார்க்கும், மனுஷங்க யாராவது இருக்காங்களா, ஆள் நடமாட்டம் இருக்குதான்னா பார்த்துட்டு அது வந்து சத்தம் கொடுக்கும். அது உள்ளே ஆள் இருந்தால் கத்த ஆரம்பிச்சிடும். அப்படின்னா தெரியும் அந்த ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு. உடனே வந்து அதை விட்டுட்டு ஓடிடுவாங்க. அப்படி சத்தம் எதுவும் இல்லாமல் உள்ளே போய் அமைதியாக இருந்துச்சுன்னா அப்போது வந்து தெரியும் அவங்களுக்கு உள்ள ஆள் இல்லைன்னு. திரும்ப அந்த குருவி போன பாதையில் பெரிய ஓட்டு துளையாக போட்டுட்டு உள்ளே போய் திருடுவாங்க அப்படின்ட்டு வரும். சரி, 10 இடம் இருந்து வளம் இன்னும் இருக்குது.
அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்தவர் இன் கண்ணன் தான். கண்ணன். சரி, 8 மேலிருந்து கீழ் இன் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். கைதி டேஸ் திரைப்படம் ஒன்று. கைதியே ஒரு திரைப்படம் தான். கைதிக்கு அப்புறம் இன்னொரு வார்த்தை வருதாம்ப்பா. கைதி டேஸ் திரைப்படம் இன் இருக்குது. கைதி இன், கைதி இன் கண்ணாயிரம். கைதி கண்ணாயிரம் ஒரு பழைய படம் இல்லை அது. கைதி கண்ணாயிரம், கண்ணாயிரம். இந்த படத்தில் தான் ஒரு பாட்டு நல்லாயிருக்கும். ஒரு பழைய பாடல் இது. சின்ன பாப்பா செல்ல பாப்பான்னு வரும். சின்ன பாப்பா இந்த படம் தான் நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க, இந்த படம் தானான்ட்டு. 15 வலம் இருந்த இடம். தன் சொத்தை இன்னார்க்கு என்று எழுதி வைக்கும் பத்திரம். இது ஈ இருக்குது, உயில் தான் அது, உயில். சரி, 18 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. மாட்டின் கழிவு, மாட்டின் கழிவு வந்து சாணம். 18 கீழ் இருந்து மேல் சாண ஆரம்பிக்குது. புடவை, புடவை வந்து சேலை. சால ஆரம்பிக்குது. சாரி சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். எப்போ இருந்துப்பா சாரி தமிழ் வார்த்தையாச்சு? புடவை சேலை ஓகே, புடவைன்னு கொடுத்துட்டு மொத்தமாக விட்டுட்டாங்க. சாரின்னு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்க போல் தமிழில். சரி, அப்படி இங்கே போயிடலாம். 17 இடம் இருந்து வலம். குரு, குருவுக்கு இன்னொரு வார்த்தை இப்போ வாத்தியார். அப்புறம் வேறு என்ன போடலாம்? குரு வந்து ஆசானா, 3 எழுத்துனா ஆசான். வேறு என்ன சொல்கிறது? ஆசிரியர். ஆசான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆசாயன் ஆவான் மட்டும் பார்த்துடலாம். 17 கீழே இருந்து மேல். நிறுவனம் வளர்ச்சிக்கான டேஸ்களை தன் ஊழியர்களிடம் கேட்டது. இங்கே ஆனா 4 எழுத்து. வளர்ச்சிக்கான டேஸ்களை கேட்டது. அப்பப்போ எல்லா கம்பெனிலையும் கேட்பாங்க, எங்கள் கம்பெனிலையுமே கேட்பாங்க. ஆலோசனை அப்படின்ட்டு. நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கான ஆலோசனைகளை தன் ஊழியர்களிடம் கேட்டது. ஸோ இது ஆசான் போட்டுடுறேன். குரு வந்து 17 இடமிருந்து வலம் ஆசான். 17 கீழ் இருந்து மேல் நிறுவனம் வளர்ச்சிக்கான டேஸ்களை தன் ஊழியர்களிடம் கேட்டது, ஆலோசனை போட்டுடலாம். இதில் கூட நீங்கள் நிறைய கேள்விகள் ஏற்கனவே போட்ட மாதிரியே ஒரு ஞாபகங்க முன்னாடி. அப்படி ஒரு தேஜாவு, இதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தேஜாவுவாக இருக்குது. உங்களுக்கும் அந்த ஊலாக இருந்துச்சு, தேஜாவுலாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, இதை ஏற்கனவே இந்த கேள்விகள்லாம் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குதான்ட்டு. 13 இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. சூழ்ச்சி செய்பவன், சூழ்ச்சி செய்பவன் வந்து சேல ஆரம்பிக்குது. என்ன போடலாம்? சதிகாரன் போடலாமா? சதிகாரன், சதிகாரி, சதிகாரன்.
14 மேலிருந்து கீழ் கான் இருக்குது. என்ன கான் அது? ஷாருக் கான். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்தது இது. இன்று முளைத்தது இது. முளைச்சதாம்ப்பா. நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்சது வந்து காளான் தான். 11 மேலிருந்து கீழ் இன்னு இருக்குது. டேஸ் முடியும் தம்பி கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். இது பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய படம் வந்து உன்னால் முடியும் தம்பி. சரி, 16 வலம் இருந்த இடம் கனவு. கனவுக்கு இன்னொரு வார்த்தை, ரெண்டே எழுத்து, நாள முடியுது, கனா. 11 இடமிருந்து வலம் ஊ அப்படின்ட்டு இருக்குது. ஆடை, ஆடைக்கு இன்னொரு வார்த்தை உடை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படியே நான் வேகமாக ஒரு வாட்டி சரி பார்த்துக்கிறேன். இடமிருந்து வலம் 1 முழு சுத்தம், இது வந்து பரிசுத்தம். 2 காம மயக்கம் பித்து, இது வந்து மையல். 3 மேடு என்பதற்கு எதிரானது, கடைசி எழுத்து இல்லை, இது வந்து பள்ளம். 5 மாம்பழத்தில் இருக்கும் உயிரினம் வண்டு. 6 தளர்ச்சி, தளர்ச்சி வந்து சோர்வு. 10 அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்தவர் கண்ணன். 11 ஆடை, ஆடை வந்து உடை. 13 சூழ்ச்சி செய்பவன் சதிகாரன். 17 குரு ஆசான். வலம் இருந்த இடம் 4 விசுவாசம் வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை. விசுவாசம் வந்து நம்பிக்கை, நம்பிக்கை வந்து கடைசி எழுத்து போடலை. 7 குளக்கரையில் டேஸ் விழுந்தான், வழுக்கி எனவும் சொல்லலாம். குளக்கரையில் சறுக்கி விழுந்தான். 9 சபை, சபை வந்து அவை. அடுத்தது 15 தன் சொத்தை இன்னார்க்கு என்று எழுதி வைக்கும் பத்திரம், இது வந்து உயில். 16 கனவு வந்து கனா. 18 மாட்டின் கழிவு சாணம். மேலிருந்து கீழ் 1 வெற்றி பெற்றவர் கழுத்தில் அணிவது, இது வந்து பதக்கம். 6 உணவு, உணவு வந்து சோறு. 8 கைதி டேஸ் திரைப்படம் 1, கைதி கண்ணாயிரம் திரைப்படம் 1. 11 டேஸ் முடியும் தம்பி கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம், இது வந்து உன்னால் முடியும் தம்பி. 14 நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்தது இது, இது வந்து காளான். கீழிருந்து மேல் 5 செழிப்பு, இது வந்து வளமை. அடுத்தது 7 நாகம், இது வந்து சர்ப்பம். 9 உலகம், உலகம் வந்து அகிலம், இங்கே போட்டேனேப்பா, இங்கே இருக்குது அகிலம். அடுத்தது 12 திருடுதல், திருடுதல் வந்து கன்னமிடுதல், இங்கே இருக்குது.
அடுத்தது 17, நிறுவனம் வளர்ச்சிக்கான டேஸ்களை தன் ஊழியர்களிடம் கேட்டது ஆலோசனை. அடுத்தது 18, புடவை. புடவை வந்து சாரி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. என்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்ப்பா, நேற்று வந்து ஆன்மீக மலர் குறுக்கு எழுத்து புதிர் அதையும் வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக மலர் கொஞ்சம் கடினமாக இருக்கும். நேற்று கொஞ்சம் கடினமாக இருந்துச்சுன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா இன்றைக்கி அந்த வீடியோவை பார்த்துருங்க. அவ்வளவுதான். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பாய்.